காலையில மோடி ஐயா போடுற ஒரு ட்ரெஸ், அமெரிக்க அதிபர் ஒரே உடையோட காலையிலிருந்து சாயந்தரம் இருக்காரு. எங்க ஐயா காலையில ஒண்ணு, மதியம் ஒண்ணு, சாயந்தரம் ஒண்ணு. சட்டையில நான் சீமா, சட்டையில சீமான்னு எழுதிக்கிட்டு இருந்தா என்ன மாதிரி லூஸ் எவனா இருக்கானா? உலகத்துல நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி இங்க மோடின்னு எழுதிட்டு இருக்காரு ஒரு சட்டை. இந்த பண மதிப்பு இழப்புல அவர் செஞ்ச சாதனை ராகுல் காந்தியை பேச வச்சது, மன்மோகன் சிங்கை பேச வச்சது, இதான் மிகப்பெரிய சாதனை. ராகுல் காந்தி கேட்கிறாரு, டிவியில பேசுறாரு, அங்க பேசுறாரு, இங்க பேசுறாரு, ஏன் பாராளுமன்றத்தில் பேச மாட்டாரு? புள்ள பூச்சிக்கு கொடுக்கு முளைக்க வச்சதை தவிர வேற ஒண்ணு நீங்க சாதிக்கல. ஐயா மன்மோகன் சிங் படிச்ச பொருளாதாரத்துல கொட்டிட்டாரு. நீங்க பாக்குறீங்க, நம்ம இந்த நாட்டுல jayalalitha அம்மையார் வரும்போது எப்படி கும்பிடுறாங்களோ, Sasikala அம்மையார் வரும்போது எப்படி கும்பிடுறாங்களோ, அப்படி அதானி பொண்டாட்டி வரும்போது நம்ம நாட்டின் பிரதம அமைச்சர் கும்பிடுறாரு. கும்பிடுறாரா இல்லையா? கும்பிட்டாரா இல்லையா? எதுக்கு நீ அந்த அம்மா கும்பிட? அந்த அம்மா குனியவே இல்லை, அது ஏதோ பிரதமர் மாதிரி போயிட்டு. எல்லாரும் வங்கிக்கு வா, எல்லாரும் வங்கிக்கு வா, மேல போட்டுக்கிற அங்கியும் கீழே கட்டிக்கிற லுங்கியும் இல்லாத நாங்க பரதேசி பயமக்க எங்கடா வர்றது உங்க வங்கிக்கு? என்னடா ஒரு பைத்தியக்காரத்தனமா இருக்கட்டும். அவரே சொல்றாரு, ஐயாவே சொல்றாரு. என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு? इधर में साथ में फ्रीडम है, ஒண்ணும் விட மாட்டேன். सबसे बड़ा बड़ा है, स्वच्छ भारत में है. கால கொடுமைகளே கொடுமை.